السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. நான் இப்போது உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பக்கீர் முகமது ராவுத்தர். வெள்ளையரை விரட்ட வேண்டும், அதற்காக அவனுக்கு நிகராக நாமும் வாணிபம் செய்ய வேண்டும். மற்ற நாட்டிற்கு பயணம் செல்வதற்கு கப்பல்கள் இந்தியர்களின் சொந்த கப்பலாக இருக்க வேண்டும் என்று சுதந்திர பற்றி கேட்ட வ உ சி சிதம்பரம் போன்றோர் அதற்காக முயற்சியை எடுத்து கட்டமைக்க திட்டமிட்டார்கள். அதன் காரணமாகத்தான் சுதேசி கப்பல் தயாரானது. அந்த கப்பல் வாங்க மிகவும் உதவியாக இருந்தவர் தான் ஹாஜி ஏஆர் பக்கீர் முகமது ராவுத்தர். வ உ சி கப்பல் வாங்குவதற்குரிய தொகை பல பங்குகளாக பிரித்து ஒவ்வொரு பங்குகளையும் இந்திய மக்களிடம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு செய்தார். ஆனால் அவர் நினைத்தது போல் அதிக அளவில் யாரும் வாங்கவில்லை. வ உ சி கப்பல் வாங்குவதற்குரிய தொகை பல பங்குகளாக பிரித்து அதில் ஒரு பங்கு தான் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தார். அன்றைய மதிப்பில் நாம் பார்த்தோம் என்றால் ரெண்டு லட்சம் ஆகும். கம்பெனியின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். இந்தியா என்ற பத்திரிகையில் பாரதியார் இவ்வாறு எழுதி வருகிறார். இந்த கம்பெனியின் மெசஸ் செக்ரட்டரி ஹாஜி ஏ ஆர் பக்கீர் முகமது சேட் கம்பெனியார் ஆவார். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.